ஓம் நமோ நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமஹி தன்னோ ந விஷ்ணு பிரஜோதயாது. லக்ஷ்மி நரசிம்மாய நமோ நமோ நமோ. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. பக்த கோடிகளே, இப்பொழுது இந்த அகிலத்தை சுற்றி ஏழு கடல்கள் உள்ளது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஏழு கடல், ஏழு தீவுகள், இதை சுற்றி தான் அகிலம் உள்ளது என்பதை நாம் அறிந்ததே. இந்த அகிலமானது, இந்த ஏழு கடலானது எப்படி நமக்கு கிடைத்தது, அது யாரால் கிடைத்தது என்பதை நாம் இப்போது பார்க்க இருக்கின்றோம். பிரியவிரதன் என்கின்ற ஒரு சக்கரவர்த்தி, அவன் யார் என்றால் மனு சக்கரவர்த்தியின் மகனாவான். மனுக்கள் யார் என்றால் இந்த அகிலத்தில் மானிடர்களை உற்பத்தி செய்வதற்காக பிரம்மதேவனால் படைக்கப்பட்ட மனுக்களாவார்கள். இந்த மனு சக்கரவர்த்தியுடைய மகனானவன் பிரியவிரதன் என்பவன் மூத்தவன். இந்த பிரியவிரதன் எப்படி என்றால், அவன் பிறக்கும் போதே ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியுடைய பக்தனாகப்பட்டவன், பாகவதன். எப்பொழுதும் தன்னுடைய எண்ணங்கள், தன்னுடைய ஆத்மாக்கள் அனைத்தையும் பகவான் திருவடியிலேயே அவன் சரண் புகுந்தான் என்பதுதான் வரலாறு. பகவானை தவிர வேறு ஏதும் இல்லை, அவன் திருவடியிலே நமக்கு சாஸ்திரம். அவனுடைய அந்த வைகுந்த லோகத்தை காண வேண்டும், பகவானை காண வேண்டும். இதுவே அவனுடைய முழு அவனுடைய ஆத்மாவுடைய ஆத்மாவாகப்பட்டது பகவானிடத்திலே ஐக்கியமாகி இருந்தது. இப்படிப்பட்ட பிரியவிரதன் காலம் கழிந்து வரும்போது மனு சக்கரவர்த்தியாகப்பட்டவர் இந்த அகிலத்தை, இந்த பூ உலகை ஆள வேண்டிய சக்கரவர்த்தியாக இளவரசனாக வீட்டிருப்பவன் பிரியவிரதன். ஆதலால் அவனுக்கு முடிசூட்ட வேண்டும் என்பது முடிவு செய்கின்ற நேரத்திலே பிரியவிரதன் தன்னால் இந்த அகிலத்தை அகிலத்தின் சக்கரவர்த்தியாக முடி சூட்டி கொள்ள முடியாது என்று கூறிவிட்டான். ஏனென்றால் நான் துறவரம் பூண்ட போகின்றேன், நான் பகவானை நோக்கி தவம் இருக்க போகின்றேன். எனக்கு இந்த அகிலமும் தேவையில்லை, சக்கரவர்த்தி என்ற மகுடமும் எனக்கு தேவையில்லை. ஆதலால் நான் துற சக்கரவர்த்தியாக முடிசூட்டிவிட்டால் மனைவி மக்கள் என்று எல்லாம் வந்துவிட்டால் பகவானை மறக்கும் நிலை வந்துவிடும். ஆதலால் என்னால் முடியாது என்று தன்னுடைய தந்தையான மனு சக்கரவர்த்தியிடம் கூறிவிட்டார். இதை அறிந்த பிரம்மதேவர், ஏனென்றால் இந்த அகிலத்திற்கு மானிடர்களுடைய வளர்ச்சி தேவை என்றால் மனுக்கள் மூலமாகத்தான் செய்ய வேண்டும். இப்பொழுது அடுத்தது மனுக்கள் சக்கரவர்த்திக்கு பிறகு பிரியவிரதன், பிறகு அவனுடைய பிள்ளைகள் மூலமாகத்தான் இந்த அகிலம் விரிவடைய வேண்டும். இந்த சூழ்நிலையிலே பிரம்மதேவர் இதை அறிந்து நேராக அந்த சத்தியலோகத்திலிருந்து நான்கு வேதங்களையும் அழைத்து கொண்டு நான்கு வேதங்களையும் அழைத்து கொண்டு மறு மரிசி என்கின்ற மகரிஷியும் அழைத்து கொண்டு தன்னுடைய சகாக்களையும் அழைத்து கொண்டு நேராக பூலோகம் வந்து அவருடைய அந்த பிரியவிரதன் இருக்கின்ற அந்த இடத்திற்கு விஜயம் செய்கின்றார். அந்த நேரத்திலே இதிலே ஒன்று குறிப்பிட வேண்டும். இந்த பிரியவிரதன் உடைய மனம் எப்படி துறவரம் பூண்டு அளவிற்கு போனது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவன் பிரியவிரதமாகப்பட்டவன் எல்லாமல்ல உய மகரிஷி, அதாவது நாரத மகரிஷி, நாரத மகரிஷி அவரிடமே ஆத்ம ஞானம் பெற்றவன். இப்பொழுதும் மகரிஷி நாரத பெருமானிடத்திலே அவன் அந்த ஞானத்தை பெற்று பெற்றுக்கொண்டு இருக்கின்ற வேளையிலேதான் அங்கே அவனுடைய குடிலுக்கு நான்கு வேதங்களையும் அழைத்து கொண்டு மரிசியும் அழைத்து கொண்டு மற்றும் அவருடைய சகாக்களையும் அழைத்து கொண்டு அங்கே பிரம்மதேவர் விஜயம் செய்கின்றார். பிரம்மதேவர் வருவதை அறிந்த நாரத மகரிஷியும் பிரியவிரதனும் நேராக மனுவும் நேராக வாசல் வழி வாசலுக்கே சென்று குடிலின் வாசலுக்கே சென்று பிரம்மதேவரை போற்றி புகழ்ந்து அவரை வரவேற்பு கொடுக்கின்றார்கள். அவரை வரவேற்பு கொடுத்து அவரை ஒரு ஆசனம் கொடுத்து அமர வைத்து அவருடைய திருவடியிலே விழுந்து வணங்குகின்றனர். வணங்கிய பிறகு பிரம்மதேவர் பிரியவிரதனை அழைத்து, குழந்தாய், நீ ஏற்றிருக்கும் இந்த துறவரம் துறவரம் பூண்ட நீ ஏற்றிருக்கும் இந்த செயலானது நற்செயலே. பகவானிடத்திலே நீ ஐக்கியமாகி இருக்கின்றார். ஆதலால் நீ துறவரம் பூ துறவரம் போவதற்கு நாங்கள் தடுக்கவில்லை. ஆனால் உன்னை படைத்தது எதற்காக? நீ எப்படி இந்த பூலோகத்திற்கு வந்தாய்? நீ எதற்காக வந்தாய்? இந்த அகிலத்தை நீ ஆள வேண்டும். உன்னால் இந்த பூ உலகமானது பறந்து விரிந்து விரிய வேண்டும். உனக்கு இத இதன் கடமையை உன்னுடைய நீ உன்னுடைய பிறப்பின் கடமையை நீ முதலிலே செய்ய வேண்டும். அதற்கு நீ முதலிலே சக்கரவர்த்தியாக முடிசூட்டுக் கொள்ள வேண்டும். மனைவி திருமணம் செய்து கொள்ள வேண்டும். மனைவி மக்களோடு நீ வாழ வேண்டும். முதலிலே இந்த அகிலத்தை ஆள வேண்டும். பிறகு காலம் கனியும் போது நீ துறவரம் பூண்டு உன்னுடைய இந்த நற்செயலை புரிவாயாக என்று அவனுக்கு ஞான உபதேசம் செய்தார் நாரத பெருமான். நாரத பெருமானும் அவ்வாறே கூறினார். பிரம்மதேவரும் அவ்வாறே கூறி அவனுக்கு ஞான உபதேசம் செய்தனர். பிறகு இருவருடைய ஞான உபதேசம் கேட்ட பிறகு பிரியவிரதனும் சக்கரவர்த்தியாக முடிசூட்டு கொள்வதற்கு ஒப்புக்கொண்டு பிறகு ஒரு நல்ல முகூர்த்த வேளையிலே பிரியவிரதனுக்கு இந்த அகிலத்தை காக்கின்ற சக்கரவர்த்தியாக முடிசூட்டப்பட்டது. முடிசூட்டிய பிறகு, அதாவது இந்த பூ மண்டலத்திலே முடிசூட்டி கொண்ட அவனுக்கு விஸ்வகர்மாவுடைய மகள், விஸ்வகர்மாவுடைய மகளான ப பர்ஹித்மதி பர்ஹித்மதி என்கின்ற மக பெண்ணை அவனுக்கு திருமணம் செய்து வைக்கின்றார் மகரிஷி நாரத முனிவர். பிறகு அவனுக்கு பத்து பிள்ளைகள் பிறக்கின்றனர். பத்து பிள்ளைகள், ஒரு மகள் பிறக்கின்றார். அந்த மகளுக்கு ஊர்ஜஸ்வதி என்ற நாமம் சூட்டுகின்றனர். இப்படியாக அவன் இந்த அகிலத்தை ஆண்டு கொண்டிருந்தான். அவனுடைய பிள்ளைகளினுடைய பெயராகப்பட்டது அக்னி தேவனுடைய பெயராகவே வைத்தான். அக்னிரு அக்னீர்த்தன், இத்மதி வன், யத்ஞாபாஷு, மகாவீரன், இரண்ய ரேதஸ், குருபஹருகன், யவனன், மேதாதிதி, வீதி வீதிஹோத்ரன், கவி என்பவர். அதாவது மகாவீரன், கவி, சமணன் இந்த மூவரும் மட்டும் இந்த இப்படியாக பத்து பிள்ளைகளுக்கும் அக்னியுடைய பெயராகவே வைத்தான். ஒரு காலம் அவர்கள் வளர்ந்து வந்த நேர நேரத்திலே மகாவீரன் என்பவனும் கவி என்பவனும் சமணன் என்பவனும் பத்து பிள்ளைகளே மூன்று பிள்ளைகள் துறவரம் பூண்டு சென்று விட்டனர். காட்டுக்கு துறவரம் பூண்டு சென்று விட்டனர். பிறகு ஏழு பேரும் சக்கரவர்த்தி உடனே வளர்ந்து வந்தனர். ஒரு காலம் வந்தது. இப்படியாக இந்த பூலோகத்தை பல, அதாவது பதினோரு பதினொன்று பதினொன்று கோடிகள் ஆண்டுகள் இந்த பிரியவிரதன் இந்த அகிலத்தை பூலோகத்தை ஆண்டு வந்தான் என்பது வரலாறு. இப்படியாக இருந்த வேளையிலே பிரியவிரதனுக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. எல்லாமல்ல நாராயணமூர்த்தியாகப்பட்டவர் சூரிய வடிவிலே மிக அற்புதமாக நமக்கு காட்சி தந்து கொண்டு இருக்கின்றார். ஆனால் ஒரு பாகம் மட்டுமே அவருடைய பிம்பமானது ஜோதியாகவும் ஒரு பாகமானது இருட்டாகவும் இருக்கின்றது. ஆதலால் இந்த அகிலம் முழுவதும் ஜோதி வடிவிலே இந்த சூரியனுடைய பிரகாசமானது ஜோதி வடிவிலே மிக முழுமையாக அகிலமே ஜோதி வடிவாக பிரகாசிக்க வேண்டும் என்று எண்ணம் வந்தது. இதற்காக ஒரு தேரை உருவாக்கினான். மிக பிரகாசமான ஒரு தேரை உருவாக்கினான். அந்த தேரை உருவாக்கி அதிலே அவன் இந்த அகிலம் முழுவதும் சுற்றி வந்தான். ஒரு பாகமானது சூரியனுடைய பிம்பமாக அவருடைய அந்த ஜோதி வடிவமானது பிரகாசமாக இருந்தது. மறுபாகமானது இந்த பிரியவிரதனுடைய தேரினுடைய பிரகாசம் பிரகாசத்திலே ஜோதியாக மிக அற்புதமாக ஒளியாக ஜோதி வடிவாக அங்கு பிரகாசமாக இருந்தது. இப்படியாக அவன் வலம் வந்து அகிலத்தையே சுற்றி வருகின்ற வேளையிலே அந்த தேரானது எப்படியெல்லாம் சுற்றி வந்ததோ அந்த இடமெல்லாம் பள்ளம் மேடாக ஏழு கடலாக உருவானது, ஏழு தீவாக உருவானது. இந்த அகிலத்திற்கு ஏழு கடல் எப்படி உருவானது என்பது வரலாறு இதுதான். ஏழு கடலும் உருவானது, ஏழு தீவுகளாக அது உருப்பெற்றது. இந்த ஏழு கடலும் அதற்கு ஒவ்வொரு தீவுக்கும் ஒவ்வொரு தீவுக்கும் ஒரு ஒரு கடலுக்கும் ஒரு நாமம் உண்டு. அதுவே ஏழு கடல் தீவுக்கும் ஜம்பு தீவு, பிலஹத் தீவு, சால்மலி தீவு, குசத்தீவு, கிரௌலசத்தீவு, சாகத்தீவு, புஷ்கரத்தீவு என்பன ஏழு தீவுகளுக்கு நாமம். இந்த ஏழு தீவுகளுக்கு ஒரு ஒரு சுவை உண்டு. இந்த அகிலத்தை சுற்றி ஏழு தீவுகளை பிரியவிரதன் உருவாக்கினான். அவைகளுக்கு மலை, காடு, நதிகள் என்று அவைகளுக்கு ஒரு வரையறை உருவாக்கினான், அதாவது எல்லைகளை உருவாக்கினான். பிறகு ஒவ்வொரு தீவுக்கும் ஒவ்வொரு கடலுக்கும் ஒவ்வொரு சுவை இருந்தது. அதிலே ஜம்பு தீவு ஆகப்பட்டது. அதை சுற்றி இருக்க இருப்பது உப்பு கலந்த நீர், உப்பாக இருக்கின்ற நீர் ஆனது ஜம்பு தீவு என்ற நாமம் கொண்டது. பிளஹாத் தீவு என்பது கரும்பு சாறு உடைய சுவையானது அதை சுற்றி இருக்கின்றது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். பிறகு சால்மலை தீவு. சால்மலை தீவு என்பது அதாவது கல் என்று சொல்கின்றோமே, அந்த கல்லுடைய சுவையில் அந்த நதியாகப்பட்டது, அந்த கடலாகப்பட்டது, அந்த சுவையிலே அதை சுற்றி இருந்தது என்பது வரலாறு. பிறகு குசம் எனும் தீவு. குசம் எனும் தீவு என்பது நெய்யுடைய சுவை. ஒரு கடலே, ஒரு தீவே நெய்யாலகவே நெய்யுடைய சுவையிலே இருந்து இருக்கின்றது என்பது வரலாறு. கிளௌஞ்ச தீவு, இதுதான் மிகவும் பிரசித்தி பெற்ற தீவு. அதாவது எல்லாம் வல்ல ஸ்ரீம நாராயணமூர்த்தியுடைய பார்க்கடல் இருக்கின்ற தீவு, பகவான் வாசம் செய்கின்ற தீவு பார்க்கடல். இதை சுற்றி இதை உருவாக்கியவன் யார் என்றால் பிரியவிரதன். இந்த பார்க்கடல் கிரௌஞ்ச தீவு என்பது நாமமாகும். அடுத்தது சாகத்தீவு. சாகரத்தீவு என்பது மோர் உடைய சுவையிலே இருக்கின்றது.
சாகரத்தீவு என்பது மோர் சுவையிலே அந்த கடல் நீரானது இருக்கின்றது என்பது வரலாறு. கடைசியாக புஷ்கரத்தீவு என்பது நாமம் கொண்டது. புஷ்கரத்தீவு என்பதே மிகவும் தூய்மையான ஒரு நதி, அதாவது தூய்மையான ஒரு கடல், தூய்மையான சுத்தமான நீர் நமக்கு கிடைக்கின்ற கடல் அது. அதுதான் புஷ்கர தீவு என்பது. இந்த புஷ்கர தீவை உருவாக்கியவன் பிரிய விரதன் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆதலால் இந்த ஏழு தீவுகளையும் உருவாக்கினான், ஏழு கடல்களை உருவாக்கினான். அவைகளின் நாமம் என்ன என்பதையும் நாம் அறிந்து கொண்டோம். பிறகு காலம் கழிந்தது. மகள் ஊர்வசி ஊர்ஜஸ்வதிக்கு சுக்கராச்சாரியாருக்கு அவளை திருமணம் செய்து வைத்தான். பிறகு காலம் கலந்தது. அவனுக்கு நாம் செய்தது இந்த பதினோரு கோடி ஆண்டுகள் நாம் இந்த அகிலத்தை ஆண்டு விட்டோம், இனி போதும் என்று முடிவுக்கு வந்து விட்டான். பகவானே நாராயணா கோவிந்தா, இனி நான் உன்னுடைய திருவடிகளை வந்து சரண் புக வேண்டும், நான் இப்போது துற துறவரம் பூண்ட வேண்டும் என்று முடிவு செய்து விட்டான். பிறகு இந்த ஏழு கடலுக்கும் ஏழு தீவுக்கும் தன்னுடைய ஏழு பிள்ளைகளை ஒவ்வொரு தீவுக்கும் சக்கரவர்த்தியாக முடிசூட்டினான். பிறகு மீண்டும் தன்னுடைய மனு என்கின்ற அரசனை சக்கரவர்த்தியை அவனுக்கு மீண்டும் தன்னுடைய ராஜ்யத்தை அவனிடம் ஒப்படைத்து விட்டு பிரியவிரதன் தன்னுடைய இந்த சுகபோக வாழ்க்கையை துறவரமாக ஏற்றுக்கொண்டு விட்டுவிட்டு துறவரம் பூண்டு பகவான் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி மகாவிஷ்ணுவை நோக்கி தவம் மேற்கொள்ள அவன் புறப்பட்டு சென்று விட்டான். பிறகு கானகம் சென்று விட்டான் என்பது வரலாறு. இதுவே பிரியவிரதனுடைய வரலாறும் நாம் அறிந்து கொண்டோம். ஏழு கடலும் நமக்கு எப்படி கிடைத்தது, எதனால் கிடைத்தது, சூரிய பகவானுடைய இந்த மகத்துவத்தையும் நாம் அறிந்து கொண்டோம். எல்லாம் அல்ல ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியை வணங்கி சூரிய பகவானை தினந்தோறும் வணங்க வேண்டும். மானிடனாக பிறப்பின் ஒருவரொருவரும் சூரியனையும் ஜோதியையும் அவனுடைய ஜோதியை வணங்கி வந்தாலே நிச்சயமாக கண்ணுக்கு தெரிந்த கடவுள் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கண்ணுக்கு தெரிந்த கடவுள், கடவுள் எங்கே இருக்கிறார் என்று தேடி அலைய வேண்டாம். கடவுள் தினந்தோறும் நமக்கு காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். முதலிலே மானிடர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த அரிய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். சுபமங்களம், சுபமஸ்து.